வேற்று கிரகங்களில் மனிதர்களை குடியேற்றம் செய்வதற்கான சோதனைகளை isro தொடங்கியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான isro மனிதர்களை பூமியை தாண்டி வேற்று கிரகங்களில் குடியேற்றம் செய்வதற்கான ஆராய்ச்சிகளில் தற்போது இறங்கியுள்ளது. அதன் முதல் கட்டமாக நம் பூமியை தாண்டிய வேறு கிரகங்களில் மனிதர்கள் தங்குவதற்கான குடில்களின் சோதனையை தற்போது ladakh யூனியன் பிரதேசத்தில் உள்ள லே பகுதியில் தொடங்கியுள்ளதாக தனது சமூக வலைதள பக்கத்தில் isro தெரிவித்துள்ளது. விண்வெளிக்கும் வேற்று கிரகங்களுக்கும் மனிதர்களை அனுப்பும் பயண திட்டத்தின் ஒரு பகுதியாக லடாக்கில் புதிய அனலாக் ஆய்வு மையத்தை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான isro தொடங்கியுள்ளது. விண்வெளியில் தனக்கென ஒரு தனி விண்வெளி மையம் ஒன்றை அமைக்க இந்தியா முயற்சி மேற்கொண்டுள்ளது. மேலும் ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு அனுப்ப விமானப்படையைச் சேர்ந்த 6 வீரர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை isro அளித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் விண்வெளியிலும் அதற்கு அப்பால் வேற்று கிரகங்களிலும் மனிதர்கள் உயிர் வாழ்வதில் இருக்கும் சிக்கல்களை கண்டறியவும் isro ஆய்வுகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக லடாக்கில் உள்ள லே பகுதியில் ஒரு சிறப்பு ஆய்வை isro விஞ்ஞானிகள் தொடங்கியுள்ளார்கள். வேற்று கிரகங்களில் இருப்பது போன்ற ஒரு சூழல் கொண்ட கலன்களை அமைத்து அங்கு ஆய்வுகளை isro விஞ்ஞானிகள் தொடங்கியுள்ளார்கள். விண்வெளி அல்லது வேற்று கிரகத்தில் இருப்பது போன்ற தட்பவெப்பம் கொண்ட இடங்களில் இப்படிப்பட்ட சோதனையை நடத்துவதற்கு முடிவு செய்த isro விஞ்ஞானிகள் அந்த அடிப்படையில் இந்த அனலாக் சோதனையை லே பகுதியில் நடத்தி வருகின்றார்கள். மேலும் இந்த அனலாக் ஆய்வு மையத்தில் புதிய தொழில்நுட்பம், ரோபோட்டிக் கருவிகள், வாகனங்கள், வேற்று கிரகம் அல்லது விண்வெளியில் பயன்படுத்தப்படும் வசிப்பிடங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள், மின் உற்பத்தி சாதனங்கள், இடம்பெயர் சாதனங்கள், இருப்பு வைக்கும் சாதனங்கள் ஆகியவை பரிசோதிக்கப்பட உள்ளன. ladakh மலை மேம்பாட்டு குழுமம், மும்பை IIT, ladakh பல்கலை ஆகியவற்றுடன் இணைந்து isro இந்த சோதனையை நடத்துகிறது. செவ்வாய் கிரகம் மற்றும் நிலவின் நிலப்பரப்புகள் போன்று நெருக்கமாக ஒத்திருக்கும் அதன் தனித்துவமான புவியியல் அமைப்புகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட லடாக்கில் இந்த அனலாக் ஆய்வு பணியை நடத்த isro முடிவு செய்தது. லடாக்கின் குளிர், வறண்ட நிலைகள் மற்றும் அதிக உயரம் ஆகியவை நீண்ட கால விண்வெளி பயணங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் மற்றும் உத்திகளை சோதிக்க சிறந்த சூழலை வழங்குவதாக கூறப்படுகிறது. இந்த முயற்சியானது இந்திய விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்புவதை நோக்கமாக கொண்ட ககன்யான் திட்டம் உட்பட மனித விண்வெளி பயணம் மற்றும் மற்ற கிரகங்களுக்கு இடையிலான ஆய்வுகளில் அதன் திறன்களை மேம்படுத்துவதற்கான ஒரு பகுதியாக இருக்கும் என்று isro கூறியுள்ளது. இது தொடர்பாக isro தன்னுடைய எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளதாவது, இந்தியாவின் முதல் அனலாக் விண்வெளி பயணம் லே பகுதியில் தொடங்கியுள்ளது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள அனலாக் ஆய்வு மையத்திற்கு Hab-1 என்று பெயரிடப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளது. மேலும் இந்த அனலாக் ஆய்வு பணியானது மற்ற கிரகங்களில் வாழ்வதன் சிக்கல்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படி என்றும் இந்த திட்டத்தின் மூலம் பெறப்படும் தகவல்கள் எதிர்கால விண்வெளி பயணங்களின் வெற்றிக்கு முக்கியமானதாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். 2047ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்திய ஆராய்ச்சி மையத்தை நிறுவுதல், 2035ஆம் ஆண்டுக்குள் பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அமைத்தல், 2040ஆம் ஆண்டுக்குள் நிலவிற்கு பயணம் என்பதை இஸ்ரோவின் இலக்குகள் என்று கூறுகின்றார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.